இயற்கை விவசாயத்தில் வந்து பழமரங்கள் வச்சுருக்கோம். ஃபுட் ஃபாரஸ்ட் பண்ணணுன்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ம்.
அதனால பழமரங்கள். இன்னொன்று வந்து என்னன்னாக்கா, பலாமரம் எல்லாம் வச்சோன்னாக்கா கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் சம்மரில் மாடுகளுக்கும் நாங்கள் அந்த கிளையெல்லாம் வெட்டி போடலாம், பசுந்தீவனமாகவும் ஆகும்.
குடுத்துக்கலாம். ஆ.
அதனால் பழமரங்கள் தான் நிறைய வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா கொய்யா வச்சுருக்கோம். தென்னை மரம் ஆல்ரெடி இருந்தது எங்களுக்கு. அடுத்தது நெல்லிக்காய் நிறைய வச்சுருக்கோம்.
ம்.
மாதுளை வச்சுருக்கோம்.
முழுநெல்லி.
முழு நெல்லி. மாதுளை இருக்குது, சீத்தாப்பழம் இருக்குது, மாமரம் இருக்குது, பலா இருக்குது இங்கே. அப்புறம் வில்வ மரம் வந்து ஒன்றே ஒன்று வச்சுருக்கோம், இப்போ தான் வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி பழமரங்களாக நாங்கள் பார்த்து ஃபுல்லாக வச்சுட்டுருக்கோம். நாங்கள் இதை ஆரம்பிக்கும் போது என்னன்னாக்கா, கிராமத்தில் வந்து ஒரு பேச்சு இருக்குது, அதாவது ஏதாவது இடம் புதுசாக வாங்கினோன்னாக்கா கொழும்பிச்சை வச்சா கொளிக்கும் அப்படிம்பாங்க, இதே எலுமிச்சை வச்சா எழுப்பி விட்டுரும் அப்படிம்பாங்க.
ம்.
அதனால் முதல்ல நாங்கள் இடம் வாங்கிட்ட ஒரு நெக்ஸ்ட் டேயே வந்து கோயம்புத்தூரில் எனக்கு கிடச்சது கொழும்பிச்சை கன்று. அதுதான் இந்த மரம் தான். இது வந்து 6 வருஷத்துக்கு அப்புறத்துலேருந்து காய்ச்சிட்டே இருக்கு, கண்டினியூஸாக நிப்பாட்டாமல் காய்ச்சிட்டே இருக்கு. பூ வரும், காய் இருக்கும்.
எல்லா சீசன்லயும்.
கண்டினியூஸாக 6 வருஷத்துக்கு, 6 வருஷம் அப்போ தான் காய்ச்சுது.
ஆ.
6 வருஷத்துல இப்போ நான் ஆரம்பிச்சு 8 வருஷம் ஆயிடுது. 2 இயர்ஸாக வந்து எனக்கு காய் வந்து கண்டினியூஸாக கிடச்சிட்டே இருக்கும்.
ம்.
இது நான் இயற்கை வாழ்வில் எனக்கு என்னன்னாக்கா ஊறுகாய் நிறைய அங்கே தேவையாக இருக்கும். ஆனால் வாலண்டியர்ஸ் வர்றாங்க, உப்பு காரமாக கேட்பாங்க. ப்ளஸ் இங்கே ஒர்க்கர்ஸுக்கு வந்து ஊறுகாய் இல்லைன்னு டெய்லி கேட்பாங்க. அதுக்காக இந்த கொழும்பிச்சை வந்து ஆல்மோஸ்ட் எப்போவுமே நாங்கள் ஊறுகாய் வச்சுட்டே இருப்போம்.